இன்றைக்கி வீடியோவில் டீ கடையிலலாம் கிடைக்கிற ஒரு சிம்பிளான தண்ணி சட்னி ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இந்த வரமிளகா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் ரெண்டே ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி துண்டும் நாலஞ்சு வெள்ளை பூண்டு பல்லும் சேர்த்துட்டு மிதமான தீயில இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி சட்னிக்கு காரம் அதிகமாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எல்லா தண்ணி சட்னிக்குமே காரம் அதிகமாக இருக்கும் போது தான் நம்ம எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் அந்த சட்னி வந்து நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் அதே மாதிரி நல்லா பழுத்த தக்காளி அதையும் வெங்காயத்தோடு சேர்த்துட்டு நல்லா சுருங்க எல்லாத்தையும் மிதமான தீயில நம்ம வதக்கி எடுக்கணும். எவ்வளோ தான் கெட்டி சட்னி நம்ம செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த தண்ணி சட்னிக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அது இட்லியில் அப்படி ஊற்றி ஊற வச்சு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை மட்டும் இதில் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் வெங்காயம் தக்காளியோடு வதக்கிக்கலாம். இதில் நான் புதினா தக்காளி சட்னி மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அதனால் வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினா இலையை நல்லா கழுவிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வெறும் புதினா இலை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். புதினா ஃப்ளேவர் வந்து அந்தளவு இருக்காது நம்ம தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்ததுனால. உங்களுக்கு வேணும்னா ரெண்டு மூணு கொத்தமல்லி இலையையும் நம்ம அந்த புதினாவோட சேர்த்துக்கலாம். இப்போ புதினா வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, வெங்காயம் தக்காளி ஏற்கனவே வதங்கியிருக்கு. லைட்டாக அந்த இலை சுருங்குனதும் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூளும் தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்ல மிதமான தீயில லைட்டாக வதக்கினா போதும். இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி வந்து ஃபஸ்ட்டு சேர்க்காம நம்ம தக்காளியில் வந்து நம்மளுக்கு தண்ணி இருக்கும், அதை வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு கடைசியாக நம்ம தண்ணி சட்னிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதை கெட்டியாக வச்சு கெட்டி சட்னி மாதிரியும் சாப்பிட்லாம், இல்லை தண்ணி சேர்த்து நல்ல தண்ணி சட்னி மாதிரி சாப்பிட்லாம். இது தண்ணியாக சாப்பிடும் போது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம மிக்சியிலேயே நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் நம்மளுக்கு காரம் வந்து இருக்கும். இந்த தண்ணி சட்னிக்கு நமக்கு தாளிப்பு தேவையில்லை. வேணும்னா கொஞ்சமாக கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து நம்ம சேர்த்துக்கலாம். இது சூடான இட்லியோட அப்படி இந்த இட்லி மேலே சட்னியை ஊற்றி சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த புதினா தக்காளி தண்ணி சட்னி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது மாதிரி சிம்பிளான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.